கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் ஒளிமிகுந்த பக்கங்களை நமக்குள் நாம் மீண்டும் மீண்டும் பரிமாறிக்கொள்வதற்கும் பசுமைப்படுத்திக் கொள்வதற்கும் அவற்றை இதர சமுதாயத்து மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக அவர்கள் பிறந்த இந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை உலகமெங்கும் வாழுகின்ற முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் வாழ்ந்து காட்டிய வழிகாட்டுதல்களும் மனித சமுதாயத்திற்கு என்றென்றைக்கும் தேவைப்படக்கூடியவையாக இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய உணர்வுகளையும் அவருடைய எண்ணங்களையும் எந்த அளவுக்கு அவர்கள் மதித்து போற்றினார்கள் என்பதிலிருந்துதான் அவர்களுடைய வெற்றியின் ரகசியம் இருக்கின்றது. அவர்களை வாழ்விலே ஒரு முறை சந்தித்தவர்களும் ஒரு முறை சந்தித்து உரையாடியவர்களும் கூட அந்த எண்ண அலைகளோடு தன் வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து விடுகிறார்கள். அதற்கு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அணுகுமுறைகள், மனித உணர்வுகளோடு அவர்கள் நடந்து கொண்ட அழகிய நடத்தைகள். ஹஸரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு நபித்தோழர் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் தன்னுடைய இல்லத்துக்கு ஒரு நாள் விருந்துக்கு அழைத்தார்கள். அழைக்கப்பட்ட விருந்து எதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்ப்பதில்லை. ஒருவர் விருந்துக்கு அழைத்தால் காரணமின்றி அந்த விருந்தை நீங்கள் மறுதளிக்காதீர்கள் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாவுக்கும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் சேர்த்தே அந்த விருந்து தயாரிக்கப்பட்டிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதைக்கு அந்த சபையிலே இருந்த அத்தனை தோழர்களையும் வாருங்கள், அபு சயீத் நமக்கு விருந்து தயாரித்திருக்கிறார், எல்லோரும் புறப்படுங்கள் என்று சொன்னார்கள். கூட்டத்திலே இருந்த ஒரு தோழர் சொன்னார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, என்னை விட்டுவிடுங்கள், நான் வரவில்லை என்று. எதற்காக இந்த உணவை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் இன்றைக்கு நோன்பு வைத்திருக்கின்றேன், நஃபிலான நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அது கடமையான நோன்பின் காலம் அல்ல. கடமையான நோன்பின் காலமாக இருந்தால் பகல் பொழுதிலே அப்படி ஒரு விருந்துக்கான தேவையே இருந்திருக்காது. அல்லது முஹர்ரம் ஒன்பது பத்து அரஃபாவின் நாட்கள் போன்ற சுன்னத்தான நோன்புகள் வைக்கப்படுகின்ற நாளும் அல்ல.
அப்படி இருந்திருந்தாலும் ஹஸரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாளிலே ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருக்க மாட்டார்கள். எனவே அவர் ஏதோ ஒரு நஃபிலான நோன்பைத்தான் அவர் நோற்றிருக்கிறார் என்பதை எளிதிலே நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வின் திருத்தூதரை என்னை விட்டு விடுங்கள், நான் நோன்பு வைத்திருக்கின்றேன் என்று சொன்னார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய சகோதரன் உனக்காக சிரமப்பட்டு ஒரு விருந்தை தயாரித்திருக்கின்றார். எனவே அவருடைய உணர்வை மதிக்கக்கூடிய வகையில் நீ அந்த விருந்திலே பங்கேற்றுக்கொள். இந்த நஃபிலான நோன்பை இன்னொரு நாளைக்கு நீ நோற்றுக்கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நஃபில் நோன்பு வைத்திருந்தவரையே விருந்துக்கு அழைத்தவருடைய அந்த உணர்வை புரிந்து இந்த நஃபில் நோன்பை இன்றைக்கு நீ கடைபிடிக்காம இன்னொரு நாள் நீ வைத்துக் கொள்ளலாம் என்று அந்த நபித்தோழருக்கு சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்கள் சொன்ன வார்த்தையிலே ஒரு சூட்சமம் இருக்கிறது. சொல்லுகின்ற போதே சொன்னார்கள், உன்னுடைய சகோதரன் உனக்கு சிரமப்பட்டு ஒரு விருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த மூன்று சொற்களால் அவருடைய உள்ளத்தில் ஒரு செல்வாக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செலுத்துகிறார்கள். இந்த உணவு உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக என்று சொன்னால் இந்த சபையில இருக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேருக்கும் தான் அவர் விருந்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். எனவே இது உங்களுக்காக செய்யப்பட்ட ஏற்பாடு. செய்தவர் யார் என்றால் உன்னுடைய சகோதரன், ஒரு முஸ்லிமான சகோதரன், ஒரு கொள்கை சகோதரன். அதுவும் ஏற்பாடு செய்தது இத்தனை பேருக்கு என்று சொன்னால் எவ்வளவு அதிலே அவர் உழைப்பை செலுத்தியிருப்பார். அந்த உழைப்பு, அந்த உணர்வு, அந்த அக்கறை இவற்றையெல்லாம் நீ மனதிலே வைத்துக் கொண்டு இந்த விருந்துக்கு நீ வர வேண்டும். நஃபில் நோன்பை இன்னொரு நாள் நீ வைத்துக்கொள் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, யார் விருந்துக்கு கூப்பிடுகிறாரோ அவருடைய உணர்வை அந்த சபையில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உணர்த்துகிறார்கள். ஒருவரை நோக்கி சொல்வதன் மூலமாக. சொல்லப்பட்டது ஒருவருக்குத்தான், ஆனால் அவருடைய அந்த உணர்வை அந்த சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடத்தி அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய உணர்வை தொட்டு பேசுவதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான வழிமுறையை தன்னுடைய வாழ்க்கை முழுக்க அவர்கள் கடைபிடித்திருக்கின்றார்கள். விருந்து என்பது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்த ஒரு வழிமுறை. அவர்கள் என்றைக்கும் தனியாக சாப்பிட்டதில்லை. ஒரு நாளைக்கு கூட அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு ஆள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் முடிந்த அளவுக்கு அந்த உணவை உணவின் நேரத்தை தாமதப்படுத்தி கொண்டு போவார்கள். சில நேரங்களிலே அந்த பொழுதில் அவர்கள் சாப்பிடாமல் இருந்திருப்பார்களே அன்றி அவர்கள் ஒரு நாளும் விருந்தாளியின்றி துணைக்கு ஆளின்றி அவர்கள் சாப்பிட்டதில்லை.
எனவே அந்த பண்பை ஒரு நபித்தோழர் கடைபிடிக்கின்றார் என்றால் அவருடைய அந்த உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டுத் தந்த வழிமுறை. வரலாற்றிலே இன்னொரு பக்கமும் இருக்கிறது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், நான் உங்களுக்கு அவரை பற்றி நிறைய உரைகளில் சொல்லி இருக்கின்றேன். அவர் ஒரு சாதாரணமான காவல்துறையில் அடிமட்டத்தில் பணியாற்றுகின்ற ஒரு காவல்துறை ஊழியராக பொது வாழ்க்கையில் நுழைந்து தன்னுடைய அறிவுத்திறத்தால் காவல்துறை அதிகாரியாக வளர்ந்து தன்னுடைய முரட்டுத்தனமான நடவடிக்கைகளால் இராணுவத்திலே அவர் பணியில் அமர்த்தப்பட்டு பிறகு குறைந்த தவறுகளுக்கும் பெரிய தண்டனைகளை இராணுவத்தில் அவர் கொடுத்ததனால் அரசியல் பணிக்கு உமையாக்கள் கலீஃபாக்களால் அழைத்து வரப்பட்டு தன்னுடைய வாழ்நாளில் அவர் ஒரு மிகச்சிறந்த கவர்னராக மதீனாவிலும் மக்காவிலும் ஈராக் போன்ற மாகாணங்களிலும் பணியாற்றியவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கொஞ்சம் கொடுங்கோல் தன்மை உள்ளவர். அவரை எதிர்த்து யார் பேசினாலும் அவருக்கு பிடிக்காது. அவர் சில வேளைகளிலே தலைநகரை விட்டு நகர்ப்புறங்களுக்கு செல்வதுண்டு. கிராமப்புறங்களுக்கு சென்று மக்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்கின்றன என்று அவர் பார்ப்பார். ஒரு நாள் ஒரு கிராமப்புறத்துக்கு போயிருக்கின்றார். மதிய வேளை, கடுமையான வெயில் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளை. அவருக்கு உணவு தயாரிக்கப்பட்டது. எனக்கு உணவை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். உணவு வைக்கப்பட்டது. தன்னுடைய பணியாளர்களிடத்திலே சொன்னார், இந்த பகுதியிலே உங்களுடைய கண்களுக்கு தென்படுகின்ற ஒரு உள்ளூர்காரரை இங்கே கூட்டிக் கொண்டு வாருங்கள், நம்மோடு சேர்ந்து அவரும் சாப்பிடட்டும் என்று சொன்னார். அங்கும் இங்கும் தேடி பார்த்தார்கள். அங்கே ஒருவர் உலவிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு கிராமப்புறத்து மனிதர். வாருங்கள், உங்களை அமீர் அழைக்கின்றார், கவர்னர் அழைக்கின்றார், வாருங்கள் என்று அழைத்து வந்தார்கள். அவரை பார்த்த மாத்திரத்தில் அவருடைய முகத்திலே வறுமையினுடைய அடையாளங்கள் இருந்தன. முகம் ஒரு மாதிரி வாடி போய் இருந்தது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர்கள் ஏதோ அவருக்கு ஒரு பெருந்தன்மை செலுத்துவதைப் போல, உங்களுடைய கைகளை நீங்கள் கழுவி கொண்டு வாருங்கள், நம்மோடு சாப்பிடலாம் என்று அவருக்கு சொல்லுகின்றார்கள். அவர் சொன்னார், கிராமப்புறத்து மனிதர் அல்லவா, அந்த கிராமத்து குசும்பு என்று சொல்வார்கள். அவர் சொன்னார், உங்களை விட ஒரு பெரிய ஆள் என்னை விருந்துக்கு அழைத்தார், நான் விருந்தை முடித்து விட்டேன் என்று சொன்னார். ஈராக் மாகாணத்தில் அவர்தான் கவர்னர். அந்த மாகாணத்திலேயே அவரை விட சிறந்த மனிதர்கள் யாரும் இல்லை.
அப்படி இருக்க என்னை விட பெரிய மனிதர் உன்னை எப்படி விருந்துக்கு அழைத்திருக்க முடியும்? யார் அந்த பெரிய ஆள் என்று கேட்டார். அவர் சொன்னார், அல்லாஹ் தான் என்னை விருந்துக்கு கூப்பிட்டான், நான் விருந்தை முடித்து விட்டேன் என்று சொன்னார். கொஞ்சம் புரியும்படியாக சொல் என்றவுடன், நஃபிலான நோன்பு நான் வைத்திருக்கின்றேன், இன்று காலையிலேயே அல்லாஹ் எனக்கு விருந்து தந்து விட்டான், நான் விருந்தை முடித்து விட்டேன், இப்போது நோன்பு வைத்திருக்கின்றேன், அதனால் உங்களோடு சாப்பிட முடியாது என்றார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார், இந்த கடுமையான வெயிலடிக்கின்ற வேளையிலா நீ நோன்பு வைத்திருக்கின்றாய், இவ்வளவு பெரிய ரிஸ்க் நீ எடுத்திருக்க தேவையில்லையே என்றார். அதற்கு அவர் சொன்னார், இதைவிட பயங்கரமாக வெயில் அடிக்கப் போகின்ற ஒரு நாளில் எனக்கு ஆசுவாசம் வேண்டும், அதற்காகத்தான் இந்த நோன்பு என்றார். மரணத்துக்கு பின்னர் வரும் மறுமை நாளில் சூரியன் தலைக்கு மேல் நின்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் கடுமையான வெயில் அடித்துக் கொண்டிருக்கின்ற போது எனக்கு ஒரு ஆசுவாசம் தேவைப்படுகிறது, அதற்குத்தான் இந்த நோன்பை நான் நோற்றிருக்கிறேன் என்று சொன்னார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மறுபடி சொன்னார், இது நஃபில் நோன்பு தானே, நஃபில் நோன்பை ஒரு நல்ல விருந்து, மனம் உவந்து தரப்படுகின்ற விருந்துக்காக அந்த விருந்திலே பங்கேற்று விட்டு நாளைக்கு அந்த நோன்பை நீ வைத்துக் கொள்ளலாம் என்பதற்கு நபி வழிகளிலே சான்றுகள் இருக்கின்றனவே, எனவே நீ இந்த விருந்தை நீ சாப்பிடு, நாளைக்கு நோன்பு வைத்துக் கொள்ளலாம் என்றார். அவருக்கு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபோடு விருந்து சாப்பிடுவது பிடிக்கவில்லை. அதுதான் விஷயமே, அதுதான். இவன் வந்து நம்ம என்ன சாப்பிடுறது, விருந்துக்கு கூப்பிடுகின்ற போதே ஏதோ ஒரு தர்மம் கொடுப்பதை போல கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடுவோம் என்று ஒரு மாதிரியான ஒரு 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 தரம் குறைந்த மனிதரிடத்திலே உரையாடுவதை போல அல்லவா அந்த உரையாடல் இருந்தது. அந்த உபசரிப்பின் குரல் அவருடைய வார்த்தைகளில் இல்லை. இவனுக்கு நாம் பணியக்கூடாது, அவர் கவர்னராக இருந்தால் எங்கே தலைநகரில் இருந்து விட்டு போகட்டும், இது என் ஊரு, இங்கே வந்து உன்னுடைய வாளை ஆட்டாதே என்பதை போலத்தான் அந்த கிராமப்புறத்து மனிதருடைய குரல் இருந்தது. அவர் சொன்னார், நாளைக்கு வைத்துக் கொள்ளலாம் நோன்பு, இன்றைக்கு நீ சாப்பிடு என்று சொன்னவுடன் அவர் சொன்னார், நாளைக்கு நான் உயிரோடு இருப்பதற்கு நீங்கள் உத்தரவாதம் தர முடியுமா என்று கேட்டார். சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு, பேச வேண்டியதெல்லாம் பேசிவிடலாம், நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேன் என்பதற்கு நீங்கள் உத்தரவாதம் தர முடியுமா என்றார். அதற்கு இவர் கவர்னர் அரசியல் மொழியில் பேசுகின்றார், அது என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதல்ல. இப்படிதானே கவர்னர்கள்லாம் தானே பேசுவான், என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதல்ல, அது என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் நான் வாக்குறுதியை உனக்கு தர முடியும் என்று சொன்னார். அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்றுக்கு நீங்கள் வாக்குறுதி தர முடியாது என்பதனால் நான் நாளைக்கு இருக்க மாட்டேன் என்று நினைத்துக் கொண்டு இன்றைக்கு நோன்பை தொடருகிறேன், ஆளை விடுங்கள் என்று சொன்னார்.
அதற்கடுத்து அவர் இன்னொரு கொக்கியை தூக்கி போட்டார். அந்த ஆணவத்திலிருந்து அவர் இறங்கவே இல்லை. நான் ஒரு கவர்னர், நான் என் பேச்சை இவன் கேட்காம இருக்கிறதா? அந்த அந்த வேகத்திலிருந்து அவர் கீழே இறங்கவில்லை. அதே நேரத்தில் இந்த கிராமப்புறத்து மனிதரை எப்படியாவது சாப்பிட வைத்து விட வேண்டும். அப்படி சாப்பிட வைப்பதில் தான் இவருடைய கௌரவம் நிலைநாட்டப்படுகிறது. இவன் இங்கிருந்து போக விட்டுறக்கூடாது, சாப்பிட்டு தான் போகணும் என்று முடிவெடுத்து விட்டு பிறகு அவர் சொன்னார், ரொம்ப சுவையாக இருக்கிறது உணவு, இந்த மாதிரி சாப்பாடு உனக்கு கிடைக்காது, ரொம்ப தரமான உணவு, சுவையான உணவு, தாமும் தையிபும், ரொம்ப அழகான உணவு, இந்த உணவு சாப்பிட்டு விட்டு போ என்று சொன்னார். அதற்கு அவர் சொன்னார், உணவின் சுவை என்பது தயாரிப்பதற்கு பணம் கொடுத்த உன் கையிலும் இல்லை, தயாரித்து தந்த சமையல்காரனின் கையிலும் இல்லை, உண்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் அது இருக்கிறது. எவ்வளவோ சுவையான உணவுகள் இருக்கின்றன, இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டினால், சேர்க்க வேண்டிய பொருட்களை சேர்த்தால் இன்னும் சுவை ஏறும். ஆனால் அவருக்கு இனிப்பு ஒத்துக்காது, இவருக்கு உப்பு ஒத்துக்காது, இவருக்கு புளிப்பு ஒத்துக்காது என்று ஆயிரத்தெட்டு கணக்குகள் மனிதனிடத்தில் இருக்கின்றன. ஒரு உணவின் சுவை என்பது சுமை சுவை சுவைக்கக்கூடிய மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பொறுத்ததுதான். உன் ஆரோக்கியத்தினுடைய லெவல் வேறு, என்னுடைய ஆரோக்கியத்தினுடைய அளவு வேறு. எனக்கு எது சுவை என்பது எனக்கு தெரியும், உனக்கு எது சுவை என்பது உனக்கு தெரியும், அது உன்னோட வைத்துக்கொள் என்று சொல்லி இந்த கதையை முடித்து விட்டார். இந்த கேள்விக்கு ஹஜ்ஜாஜ் யூசுப் இடத்திலே பதில் இல்லை. அன்புக்குரியவர்களே, செய்தி இதுதான். ஒரு நஃபிலான நோன்பு வைத்திருக்கின்றார் ஒரு தோழர். இன்னொரு தோழர் அந்த சபையில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுக்கும் விருந்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். அந்த தோழர் நோன்பு வைத்திருப்பவர் மாத்திரம் நான் வர முடியாது, நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொன்ன வார்த்தையை பாருங்கள். உன் சகோதரன் உனக்காக வேண்டி சிரமப்பட்டு ஒரு விருந்தை தயாரித்திருக்கின்றார், நீ மறுக்காதே, நோன்பை நாளைக்கு வைத்துக் கொள்ளலாம், இன்றைக்கு இந்த விருந்திலே பங்கேற்றுக்கொள். இதுதான் அந்த உள்ளத்தை தொடுகிற உன் சகோதரன் என்கிற அந்த ஒரு சொல்லில் அவர் எதற்கு உனக்கு விருந்து தர வேண்டும்? அன்பினால் தானே தருகின்றார். அந்த அன்பை நீ மதிக்க வேண்டாமா? அவர் சிரமப்பட்டல்லவா அந்த உணவை தயாரித்திருக்கிறார். அந்த சிரமத்துக்கு அவருக்கு எது மகிழ்ச்சியாக மாறப்போகிறது என்றால் நம்மை போன்ற எல்லோரும் போய் சாப்பிடுவதில் தானே அதற்குரிய மகிழ்ச்சி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதயத்தை தொட்டு பேசிய காரணத்தினால் தான் மனிதருடைய மனங்களில் செல்வாக்கு செலுத்துகின்ற தலைவராக இன்றைக்கு வரைக்கும் இருந்து வருகின்றார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை நாமெல்லாம் வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்போம். மக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் நடந்த முதல் ஒப்பந்தம் அதுதான். எழுத்துப்பூர்வமாக செய்யப்பட்ட முதல் ஒப்பந்தம்.
அந்த ஒப்பந்தம் நடைபெறுவதற்கு முந்தைய நிமிடம் வரையிலும் ஒரு விதமான பரபரப்பு இருந்த தோழர்களுக்கு மத்தியில், மக்காவுக்குள் நம்மை அனுமதிக்க மாட்டார்கள், போட்டு பார்த்து விட வேண்டியதுதான், நம்முடைய உயிரே போனாலும் உம்ரா செய்யாமல் அந்த இடத்தை விட்டு நாம் போகக்கூடாது என்றெல்லாம் தோழர்களுக்கு மத்தியில் விதமான பரபரப்பும் அச்ச உணர்வும் அதே நேரத்தில் ஒரு விதமான கோபமும் எதிரிகள் மீது இருந்து கொண்டிருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தூதராக மக்காவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்க, அவர்கள் திரும்பி வருவதற்கு தாமதமானவுடன் உஸ்மானுக்கு ஏதோ ஏற்பட்டு விட்டது, எனவே அதற்கு நாம் பரிகாரத்தை காணாமல் இந்த இடத்தை விட்டு செல்லக்கூடாது, எனவே இடத்தில் எல்லோரும் நீங்கள் சத்திய பிரமாணம் செய்து கொடுங்கள் என்று கையை நீட்டுகிறார்கள். என்ன சத்திய பிரமாணம்? நான் சொல்வதையெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டும். இங்கே ஒரு போர் நடைபெறும் என்கிற நிலை இருக்குமானால் ஹரமுடைய எல்லைக்கு வெளியில் அதையும் நாம் போட்டு பார்த்து விடலாம். சத்திய பிரமாணம் செய்து கொடுங்கள் என்று கையை நீட்டுகிறார்கள். அதிலே சலமத்து இப்னுல் அக்வா என்கிற ஒரு நபி தோழர் சலமா, அவர் சொல்லுகிறார், குந்து அவ்வலு மன் பாயா, நான் தான் முதன் முதலாக கையை வைத்து சத்திய பிரமாணம் செய்து கொடுத்தேன். கொஞ்ச தூரம் ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் மொத்தம், ஒவ்வொருவராக சத்திய பிரமாணம் செய்து கொடுத்து கொண்டே போகிறார்கள். இடையில் என்னை பெருமானார் பார்த்தார்கள், நீ இன்னும் பண்ணலையா என்று. அவ்வளவு பரபரப்பு அவங்களுக்கு. அந்த காட்சி, அந்த அந்த காட்சியை அப்போதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். யார் சத்திய பிரமாணம் ஒருவர் செய்துவிட்டு ஓரத்தில் நிற்கிறார், அவரை கூப்பிட்டு நீ இன்னும் சத்திய பிரமாணம் செய்து கொடுக்கவில்லையா வா என்கிறார்கள். அல்லாஹ்வின் திருத்துதரே, நான் தானே முதல்ல பண்ணேன், பரவாயில்லை வாழ வா, இன்னொருக்க பண்ணு வா என்று கூப்பிட்டார்கள். இன்னொரு முறை வந்து சத்திய பிரமாணம் செய்கிறார். செய்கின்றவர் ஒருவரை பெருமானார் பார்க்கின்றார்கள். அவரிடத்திலே வாளும் இல்லை, கேடயமும் இல்லை, ஈட்டி இல்லை, முதுகுக்கு பின்னால் அம்பு கூடு என்று வைத்திருப்பார்கள், அதற்கு இருந்துதான் அம்பு எடுத்து அடிப்பார்கள். அம்பு கூடு எதுவுமே நிராயுதபாணியாக அவர் நிற்கின்றார். போர் என்று வந்தால் இவர் என்ன செய்வார்? தான் தனக்கென்று வைத்திருந்த அந்த கேடயத்தை தூக்கி அவருடைய கையிலே கொடுக்கின்றார்கள், வைத்துக்கொள் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது முறை பையச் செய்யும் போது அவருக்கு கேடயம் கிடைக்கிறது, வாங்கி கொண்டார். திரும்ப முடியக்கூடிய ஸ்டேஜில் நீ இன்னும் பையத் பண்ணலையா என்று அவரிடத்தில் மறுபடி கேட்டார்கள். பண்ணிட்டேன், கவா என்று இன்னொரு தடவை பண்ணு என்று சொன்னார்கள். பண்ணும்போது பார்த்தா அவங்களுக்கு ஞாபகம் வருது, ஆமா நான் உனக்கு ஒரு கேடயம் கொடுத்தேன், அதை கையில காணவில்லையே, அதனாலதான் அவங்களுக்கு சந்தேகம், பண்ணாரா இல்லையான்னு. கொடுத்த கேடயத்தை காணவில்லை. அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய திருத்துதரே, என்னுடைய சிறிய தந்தை சின்ன பாப்பா, பாப்பாவுக்கு தம்பி, அவரும் இந்த உம்ராவுக்காக வந்திருந்தார். உம்ராவுக்கு வருவது நோக்கம் என்பதனால் ஆயுதங்கள் எதற்கு, அவரும் உம்ராவுக்கு வந்திருக்கின்றார். அவரை நான் பார்த்தேன். அவர் உங்களிடத்திலே சத்திய பிரமாணம் செய்து கொடுத்துவிட்டு நின்று கொண்டிருந்தார். அவருடைய கையிலே ஆயுதங்கள் எதுவும் இல்லை. என்னுடைய வாப்பாவுக்கு தம்பி, நீங்கள் எனக்கு தந்ததை நான் அவருக்கு கொடுத்து விட்டேன் என்று சொன்னார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த உணர்வை நினைத்து மகிழ்ந்து சிரித்தார்கள். புன்முறுவலாக சிரித்துவிட்டு அவரை அவரை பார்த்து சொன்னார்கள், உலகத்திலே இதற்கு முன்னர் ஒரு மனிதர் இருந்தார். எந்த காலம் என்பதெல்லாம் பெருமானார் விவரமாக சொல்லவில்லை, அதை சொல்வதற்கான அவகாசமும் அங்கு இல்லை. உனக்கு முன்னர் உலகத்திலே, நம்முடைய காலத்துக்கு முன்னர் ஒரு மனிதர் உலகத்திலே வாழ்ந்திருந்தார். அவர் அல்லாஹ்விடத்திலே இப்படி ஒரு துவாவை செய்தார். யா அல்லாஹ், எனக்கு ஒரு நேசனை கொடு. அல்லாஹும்ம அப்கினி ஹபீபா, எனக்கு ஒரு நேசனை கொடு. அந்த நேசன் என்னை எப்படி நேசிக்க வேண்டும் என்றால் அவன் உயிரை விட கூடுதலாக அவன் என்னை நேசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நண்பன் ஒருவனை எனக்கு கொடு என்று அவர் கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை போல நீ இருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பாராட்டினார்கள். இந்த அன்பு என்பது, உறவுகளை பேணுவது என்பது, சின்ன வாப்பாவுக்கு தம்பி ஆயுதம் இல்லாமல் இருக்கின்றார் களத்துல, நாம சின்ன பிள்ளை பார்த்துக்கலாம், இந்த கிடையத்தை அவர் இது யார் தந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தது. ஆனாலும் அது பயன்படக்கூடிய வேளை, அது அவருக்கு பயன்படட்டும், நம்ம விட வயதிலே மூத்தவருக்கு. அந்த உணர்வு தான், அந்த செயலை விட அந்த உணர்வு தான் அவருடைய உள்ளத்துக்குள் எடுத்து கொடுக்கும் போது என்ன ஓடி இருக்கும். பாப்பாவுடைய தம்பி வயதிலே மூத்தவர், போர்ல அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன ஆகிறது? அவர் தன்னை தற்காத்துக் கொள்ள ஒரு பொருள் வேண்டும் அல்லவா? நம்ம பார்த்துக்கலாம், நம்ம விட சின்ன பாப்பா தானே முக்கியம். இப்படி ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் உள்ளத்துக்குள் ஓடித்தான் அதை தூக்கி கொடுத்திருப்பார். அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் அப்படி போர்க்களத்தில் எல்லாம் கொடுத்து கொடுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். அதிலும் அதை தவிர அவருக்கு வேறு ஆயுதம் வேற கிடையாது எனும் பட்சத்தில் அந்த உணர்வை மதித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றிலே இருந்து ஒரு மனிதரை எடுத்துச் சொல்லி அவரை போல் நீ இருக்கிறாய் என்றவரை பார்த்து பாராட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, இது பெருமானார் எப்படி மனித மனங்களோடு உரையாடினார்கள் என்பதற்குரிய ஒரு முக்கியமான சான்று. நிறைய உறவுகள் இருக்கிறார்கள், நம்மை சுற்றி நண்பர்கள் இருப்பார்கள், அவர்களிடத்திலே நல்ல குணங்கள் இருக்கும். ஒரு அழகான உதாரணம் சொல்வார்கள். பட்டாம்பூச்சிக்கு தன்னுடைய நிறத்தின் அழகை பற்றி அதுக்கு தெரியாது. ஒரு பட்டாம்பூச்சி எவ்வளவு அழகானது என்று அதற்கு தெரியாது. அது பேசாமல் இந்த பூ அந்த மலர் என்று பாய்ந்து பாய்ந்து பறந்து பறந்து தாவி தாவி போய்கொண்டே இருக்கும். அதே போல மனிதர்கள் தன் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எவ்வளவோ மனிதர்கள் ஏராளமான நற்குணங்களை சுமந்தவர்களாக நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த நற்குணங்களால் நமக்கு பலன் கிடைத்ததா அல்லவா, அதெல்லாம் வேறு. வாழ்க்கையில் ஒரு நாளாவது அவர்களை கூப்பிட்டு உங்களுடைய இந்த பண்பு எனக்கு பிடித்திருக்கிறது, ரொம்ப நல்ல பண்பு, ஒரு முறை சொல்லி பாருங்கள், அடுத்த நாளிலிருந்து அந்த பண்பின் அளவு சதவீதம் அவரிடத்தில் கூடிக்கொண்டே இருக்கும். நான் உங்களை பார்த்திருக்கேன் பாய், நீங்க நிதானமாகத்தான் வாகனம் எல்லாம் ஓட்டுகிறீர்கள், ரொம்ப நல்லது, அது உங்களுக்கும் நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது என்று சொல்லி பாருங்கள். அடுத்த முறை வாகனத்தில் ஏறி அமரும் போதெல்லாம் உங்களுடைய முகம்தான் அவருடைய நினைவுக்கு வரும்.
ஒரு தர்மம் கொடுக்கக்கூடிய மனிதரை பார்த்து நீங்கள் தேவை உள்ள மனிதருக்கு சரியாக பார்த்து நல்லா கரெக்டா பண்ணிட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள், அடுத்த முறை தர்மம் கொடுக்கும் போதெல்லாம் உங்களுடைய நீங்க உங்களுடைய முகம் அவருடைய கண்களுக்கு முன்னாலே வந்து நிற்கும். இது அவருக்கு நன்மையை செய்யக்கூடிய அந்த தன்மையை அவருக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த பண்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்தார்கள். ஒவ்வொரு நபி தோழரையும் கூர்மையாக அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். பார்த்தவரை மனம் திறந்து பாராட்டுவார்கள். அந்த ஒரு சொல்லுக்காக, அந்த ஒரு சொல்லை நினைத்து கொண்டு நபி தோழர்கள் வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து முடித்திருப்பார்கள். சில வரலாற்று நூல்கள் சொல்லுகின்றன, ஹஸரத் அமீனு ஹாதிஹில் உம்மா அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ உபைதா என்கிற நபித்தோழரை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், நீ இந்த சமுதாயத்திலேயே ரொம்ப நம்பகத்தன்மை மிக்கவன் என்று ஒரு நாள் சொன்னார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், அன்றைய இரவு அபு அபு உபைதா தூங்கியிருப்பார் என்றார் நினைக்கிறீர்கள்? அன்னைக்கு ராத்திரி அபு உபைதா தூங்கியிருப்பாங்களா? இந்த வார்த்தையை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், உமரே, நீங்கள் ஒரு வழியாக வந்தால் ஷைத்தான் இன்னொரு வழியாக ஓடி போய் விடுவான் என்று. இந்த வார்த்தையை கேட்ட இரவில் அவர்கள் தூங்கி இருப்பார்களா? யோசித்து பாருங்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், எனக்கு உலகத்தில் நண்பன் என்று யாருமே கிடையாது, அல்லாஹ் தான் எனக்கு நண்பன். ஒரு நண்பன் என்று நான் உலகத்தில் வைப்பதாக இருந்தால் அது நீங்களாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்டவர்கள் தூங்கியா இருப்பார்கள் இன்றைக்கு இரவு? நினைச்சு பாருங்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், உஸ்மான், நீ இன்றைக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாயே, நான் கேட்கும் போதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருந்தாயே, இதற்கு பிறகு நீ என்ன தப்பு செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் கணக்கில் ஏறாது என்று சொன்னார்கள். அன்றைக்கு இரவு இரவு தூங்கி இருப்பார்களா? இதுதான் அவர்கள் சஹாபாக்களை உருவாக்கி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருடைய முகத்திலும் மலர்ச்சியை, சந்தோஷத்தை ஏற்படுத்தினார்கள். எல்லோரும் சேர்ந்துதான் சமுதாயம், எல்லோரும் இணைந்து செய்வதற்கு பெயர்தான் கூட்டாஞ்சோறு. அதுதான் ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய அழகு. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பண்பை நமக்குள் நாம உருவாக்கிக் கொள்ள, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடத்திலே மனம் திறந்து பாராட்டுங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள், எல்லோரையும் உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லுங்கள். குறைகள் எல்லோரிடத்திலும் இருக்கும், நம்மிடத்திலும் இருக்கும். அழகாக சொல்வார்கள் அல்லவா, பிறரை நோக்கி இப்படி நீ விரலை நீட்டினால் நீ யோகியனா என்று கேட்டால் மூணு விரல் ஒன்னை பார்த்து தான் இருக்கு, ஒண்ணுதான் அவனை பார்த்துருக்கு, மூணு விரல் ஒன்னை பார்த்து தான். குறைகள் எல்லோரிடத்திலும் இருக்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைகளை பார்த்து நபி தோழர்களை பாராட்டினார்கள். இது அவர்கள் இந்த சமுதாயத்தை உருவாக்கிய ஒழுங்கு, அழகு. அதை நாம் வாழ்வின் படிப்பினையாக ஏற்று செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடத்தைகளை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.